எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த 10 நாளாக வேலைக்கு போகல. வீட்டு வாடகை எப்படி கட்டுறதுன்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா சமையலுக்கு கேஸு காலியாயிருச்சு. என் இதில் கேஸ் இல்லை, கேஸ் வாங்க காசு இல்லை. பார்த்தீங்கன்னா நான் வெறும் சோறு, பார்த்தீங்கன்னா இது வெறும் சாப்பாடு, காய்கறி வாங்க காசு இல்லை. தக்காளியை வந்து பார்த்தீங்கன்னா பச்சையான தக்காளி, இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்ருக்கேன். எண்ணெய் விட்டு இதை பிசைஞ்சு இதில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உப்பு போட போகிறேன். இது பார்த்தீங்கன்னா தூள் உப்பு, தூள் உப்பு போட்டு பாருங்கள். இருங்க ஒரு நிமிஷம் திறக்கிறேன். பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் உப்பு போட்டு உப்பு போட்டுக்கிட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மன்னிச்சிக்கங்க, மிளகாப்பொடி இல்லை, அது தேடி பார்த்தேன் எல்லா டப்பாவும் காலியாக இருக்குது, மிளகாப்பொடி இல்லை. இப்படியே பிசைஞ்சு இப்படியே சாப்பிட வேண்டியதாக, வேறு வழி இல்லை. இப்போ இது நான் எதுக்கு போடுறேன்னா ஒன்றும் இல்லைங்க, காசு இருக்கிறவங்க சாப்பிட்டுக்குவாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்ட்டு கொஞ்சம் இதுக்கான உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வீட்டு வாடகை கொடுக்கணும், வீட்டுக்கு அத்தியாவசிய பொருள் வாங்க எல்லாம் கடைங்கள்லாம் இருக்குது அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்கு. ஆனால் அதுக்கு தேவையான பணம் இருந்தால் தான் யாரும் கொடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் இதுக்கு ஏதாவது பண்ணிங்கன்னா கொஞ்சம் கவர்மெண்ட் இதுக்கு கொஞ்சம் ஸ்டெப் எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, அவங்களாம் எப்படி தினமும் சாப்பிடுவாங்க? இன்றைக்கி ஏதோ தக்காளி இருந்துச்சு பிசைஞ்சேன், அரிசி இருக்குது சாப்பிட்றோம். இது எத்தனை நாள் சாப்பிட முடியும்னு சொல்லுங்கள். எத்தனை நாள் சாப்பிட முடியும் நீங்களே சொல்லுங்கள். ஒரு நாள் சாப்பிட்லாம், 2 நாள் சாப்பிட்லாம், பொழுதுனைக்கும் இப்படியே சாப்பிட முடியுமா? ஸோ இதுக்கு எங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்கள். இது எதுக்காகனா இல்லாத மக்களுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நன்றி, வணக்கம். இது வந்து இன்னொன்று சொல்ல மாட்டேன், இது ஈரோடு மாவட்டம்.